அங்கேன்னா வேலை வேலைக்கு சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்கலாம். இங்கே அப்படி கிடையாது. தர்மம் எடுக்கணும், அங்கே ஓடணும், இங்கே ஓடணும், இங்கே டோக்கன் கொடுக்குறான், அங்கே டோக்கன் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறது தான். அதெல்லாம் நான் விட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எங்கேயுமே ஓட மாட்டேன். இங்கே மாங்காட்டு ஐயாவுக்கு மட்டும்தான் வந்து இட்லி மட்டும் சாப்பிடுவேன், அவ்வளோதான். சாப்பிட்டு போய் நான் இடத்துல படுத்துக்குவேன். கையில் எதனா சாப்பாடு வந்துச்சுன்னா வாங்கி சாப்பிட்டுக்குவேன். மற்றபடி எங்கேயும் அங்கங்கெல்லாம் ஓட மாட்டேன் நான். வள்ளலார் அங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, மேட்டுக்குப்பம் வடலூரில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கைக்கு சாப்பாடு வரும், சாப்பிட்டுட்டு படுத்துவாங்க. தர்மம் எடுக்கிறதுலாம் வேலையே கிடையாது, எந்த பிரச்சனையும் இருக்காது, சந்தோஷமாக இருக்கலாம். ஏன்னா இங்கே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை தான். முள் படுக்கு மேலே இருக்கிற மாதிரி தான் சாமியாருங்களுக்கெல்லாம்.
திருக்கழுக்குன்றமே Sivan உடைய மலை தான்.
ஆமாம், வேதகிரீஸ்வரர்.
அந்த மலையை பற்றி, அதை பற்றி சொல்லுங்கள். திருக்கழுக்குன்றம் பற்றி தெரியுமா?
திருக்கழுக்குன்றத்தில் தான் ஆதி காலத்தில் கழுகு வந்து அங்கே உணவு அருந்திருந்தாவும் சீக்காவில் மூக்கம் நினச்சிட்டு இது பண்ணி அதெல்லாம் பண்ணதாக சொல்கிறாங்க. கேள்வி தான், நான் பார்த்ததில்லை.